நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டேய் இதெல்லாம் ரொம்ப டூ மச், இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்ற மாதிரி தாங்க இருக்கு. விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மல்லி நீ தான் என் உலகம், நீ தான் என் காதல் கண்ணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு. என்ன ஆச்சு நம்ம விஜய்க்கு திடீர்னு இந்த மாதிரி எல்லாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி கோவமா இருக்காங்க. அடடடடா மல்லிக்குட்டி கோச்சினாங்களா அப்படின்ற மாதிரி கோவமா இருக்காங்க. அந்த கோவத்தை தணிக்கிறதுக்கு நம்மளால முடிஞ்ச எஃபெக்ட நம்ம போடணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் போட்டுன்னு இருக்காரு. இதனால மனசு மல்லி மாறுவாங்களா மாற மாட்டாங்களா, விஜய் ஏத்துப்பாங்களா ஏத்துக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரெண்டுத்துக்கும் வாய்ப்பு இருக்குங்க. நம்ம மல்லி இந்த டைவர்ஸ் நோட்டீஸ் கையெழுத்து போட்டு தந்துட்டு நான் இங்கிருந்து கிளம்ப போறேன், இனிமே எனக்கு யாருன்னே தெரியாது, நீங்களும் வேணாம், உங்க சொத்தும் வேணாம், உங்க எதுவும் தேவையில்லை, என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எங்க அண்ணனை கேவலப்படுத்துறீங்க, அப்படிப்பட்ட அந்த வீட்டுல நான் வாழணும்னு எனக்கு என்ன தலையில தான் என்ன என் தலையில தானே எழுதி வச்சுக்குதான் என்ன இழிச்சவாசி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல நான் பொறுத்ததை போதும் பொங்கி எழுறா அப்படின்ற மாதிரி இங்கிருந்து நான் கிளம்ப போறேன், இதுக்கு மேல என் வாழ்க்கையை நானே அனுபவிக்க போறேன், வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சுத்த போறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே சும்மா கண் கூட நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க தான் போறீங்க. அதுல இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். அது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க வந்து என்னம்மா உங்களுக்கு ஏமா கோவமாக்குறீங்க, அவங்க பண்ணதெல்லாம் தப்பு தான், வேணா உங்களை அவங்க கால் வந்து மன்னிப்பு கேட்க சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏ எலிக்குஞ்சு யாரை யார் கால் விடுறது, ஒரு ஆளு ஒரு ஸ்டேட்டஸ்னா அவ காலில் நான் விடணுமா, என்னை பார்த்தா எப்படி தெரியுது, நான் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா, என் ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியுமா, உங்க அப்பனுக்கு சொல்லி தந்ததே நான், உங்க அப்பனை வழியா தந்தே நான் போய் மல்லிகால விடணுமா, தப்பு யார் செஞ்சாலும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு அப்பவே சாமி ஸ்கூல்ல எல்லாம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்காரு. ஒழுக்கம் விழுப்பம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க, அது படிதான் நடந்துக்கணும், சும்மா இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்டதும் என்னடா இது இப்படியெல்லாம் பேசிட்டாங்களே, இதுக்கு மேல நம்ம எதுவும் பேசுறதுக்கு இல்லை, நம்ம திருவள்ளுவரை இவ்வளவு கேவலப்படுத்திட்டாங்களே, இந்த மாதிரி ராஜேஸ்வரி அடிச்சு ஓட விட்டணுங்க அப்படிப்பட்டவளை. ஏன்னா அவளுக்கு என்னமே தெரியல, யாரை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு தெரியல, அவங்களுக்கு ஒரு மரியாதைன்னா என்னன்னு தெரியல, அவங்களுக்கு மரியாதை சொல்லி தரணும். அவங்களெல்லாம் பெத்தாங்களா இல்லை செஞ்சாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். சரி மல்லி இருந்துன்னு சரி மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்றாங்க. விஜய் இருந்துன்னு அக்கா அக்கா நீங்க தாங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டே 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 யாரா இவ, இவ காலில் நான் எதுக்கா மன்னிப்பு கேட்கணும், என்னை பார்த்தா எப்படா தெரியுது உனக்கு, நீ சொன்ன உடனே ஆ சரிடா தம்பி நான் காலில் வந்து மன்னிப்பு கேட்டேன்டா, எனக்கு பயமாக்குறா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவ காலில் விழுவுன்னு நினைச்சேன். டேய் போடா, நீயும் வேணாம் உன் பாசமும் வேணாம் ஒரு அவர் கொட்டையும் வேணாம், நான் கிளம்புறேன் இப்போ கனடான்னு சொல்றாங்க. உடனே சரிக்கா சரி பார்த்து பத்திரமா போயிட்டாங்க டாடா வரட்டா மாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அவங்க இதுக்கப்புறம் வருவாங்களா வரமாட்டாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அனைத்துக்கும் வாய்ப்புண்டு, என்ன வென்றாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம், அனைத்தையும் நாம தான் ஏற்றுக்கொண்டு நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு போனோம். அந்த மாதிரி தான் இங்கேயும் போயின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க வாட்ச் பார்க்க தான் போறீங்க. பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஒவ்வொன்றையும் பார்த்து நாமளும் தெரிஞ்சுக்கலாம். சரி, நடந்ததெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு போகவும் முடியல, ஒரு பக்கம் ஏற்றுக்கிட்டு இருக்கவும் முடியல. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வாழ்க்கை கஷ்டமா இருக்குங்க. ஏன்னா நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க வந்து ரொம்பவே அழுதுன்னு இருக்காங்க. என் அம்மா என்னை விட்டு போயிட்டாங்கன்னா என்னால் தாங்க முடியாது, எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராஜேஸ்வரத்தை தான், அவங்க ஒழுங்கா இருந்தா எனக்கு ஏன் அந்த பிரச்சனை, என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. சரி, என்னதான் பண்றது, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போய் யோசிச்சுன்னு இருக்காங்க. எதனா ஒண்ணு நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்துல நினைச்சுன்னு இருக்காங்க. கண்டிப்பா எது வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம். பார்ப்போம், பார்த்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கைனா ஒரு சுவாரஸ்யங்க, அந்த சுவாரஸ்யத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். எல்லாத்தையும் நாம தான் கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு இல்ல முடியாது, ஆமா நோமான்னா ஒன்றும் பண்ண முடியாது, இதுக்கு தான் லாக்கி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை நம்ம பாட்டு நம்ம பார்க்க பார்க்க போக்கா பூக்க டேக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாடலாம். இந்த பாட்டு பாடுறதுக்கே ஒரு தனி டேலண்ட் வேணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த பாட்டு. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா.